கூட சேர்ந்திருப்பேன்,
கோணாங்கூட சேர்ந்திருப்பான்.
மருதங்குடி கம்மாய ஏலத்துக்கு எடுத்திருப்பேன்.
மருதங்குடி கம்மாய இளத்துக்கு எடுத்திருப்பான்.
அவன் பேரு என்ன சொல்லு உள்ள தன்னன்னா, அவன் மருதமணி வர்றானே தனன்னா.
அவன் பேரு என்ன சொல்லு உள்ளதான். ஐயோ நீ தலைவன் அருவாளோட களை இறங்கியிருக்கானே தலைவா. ஆகா நீ தலைவன் அருவாளோட களை இறங்கியிருக்கான்டா தலைவா.
வண்டி ஓடு.
ஐயோ தலைவா, அருவா பதமா இருக்கு தலைவா, பார்த்து தலைவா.
கும்பிட்டு வந்துட்டியா? எந்திரிச்சு ஓரமா போ. கிட்ட வந்தா பொழந்து தள்ளிடுவேன்.
குருவி குழஞ்ச கொய்யா பழம் கொண்டு வந்து தரவா.
குருவி குழஞ்ச கொய்யா பழம் கொண்டு வந்து தரவா.
மேற்கு சீமையில மேகாட்டு கோவில்ல கதை ஒண்ணு நடக்குதம்மா. காட்டு புலி ஒண்ணு காயம் பட்டு போச்சு, காரண நீ சொல்லம்மா.
எம்மா
கொட்டு சத்தம் குலவ சத்தம் கேக்குதம்மா தாயே. மொத்தம் மணிக்கட்டோட வெட்டி பிடிச்ச கண்டாளி மலை. அவன் சாமியார நீ என்னடி பின்னாடி போட்டு மந்திரிச்சுக்கிட்டு இருக்க? இங்க ஒரு கப்பலிங்க கீறி விட்டுருவேன்.
ஆடி வாரா மாமி ஆடி வாரா, அம்மனே சட்டியை தூக்கி ஓடி வாரா.
எந்த காலத்துல சாமி பொம்பளை பின்னாடி ஆடி போச்சு? இல்லை வெண்ணமேனே, அவன் வேப்ப கொலைய வச்சு ஆடுறேன், உன் கொலைய அக்க போறேன். ஏழை இருடா நோக்கம்.
உஷாபாடி உஷாபாடி உஷாபாடி.
அது யாரு உஷா பாடி?
உஷா பாடி இல்ல, அறுபது சைஸ் பாடி இருக்கு, வாங்கிட்டு போறியா? என்ன சாமி ஒருத்தர் நோத்தா ஒரு சாமி
அப்படி கேளுங்க மாமா.
அடியே பிறகு திணிப்ப மாலை ஒரே தான் கப்பலிங்க நெளிஞ்சு போகும் மயிர் மலை. கொலையை கொடுத்தேன்னா உன் கொலையை களைச்சு விட்டுட்டு அடிப்பேன்.
யாரு கொலைய பாக்குறா?
ஏ
அண்ணே
மிஸ்டர் கவட்டப்பள்ளி முண்டை
தலைவா.
உன்னை பார்த்தா நாங்க கையிலே அடிக்க முடியும். அப்புறம் என்ன பண்றது?
தலைவா
நாடகமா பிட்டு படமா? பப்புனா நடித்து கொண்டிருக்க அன்பு அண்ணன்
தம் தம் தக் தம் தா தம் தக் தம் தக்.
திருகண்ட ஓட ருபலாக ஏன் முண்டை கை கீழே விழுந்துராம பரதநாட்டியம் ஆடுறான்னு சொன்னா என்னமோ கம்பு கூட்டுல சிலந்தி வந்து மாதிரி. இங்கே பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் எனது அன்பு அண்ணன் மருதங்குடி மருதமணி. மருதமணி அண்ணே நாடக உலகத்துக்கு வந்து இருபத்தி மூணு வருஷத்துக்கு மேலாச்சு. எங்க பெரியப்பா மயந்தேன் மருதமணியை ரெண்டு ஆண்டுக்கு முன்னாடி தான் அறிமுகம் செய்தேன் இந்த எம்கேஆர். இன்னைக்கு எங்க அண்ணனுக்கு இத்தனை மக்கள் இருக்கிறார்கள். இதெல்லாம் அது கிடைச்ச ஒரு பெரிய பொக்கிஷம். நான் பெருமையா சொல்லிக்கிட்டு இருக்கேன், பேத்துக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்களே என்னடா.
மாடு முட்டி பொட்டை மாடு முட்டி கீழே தள்ளிடுச்சு ப்ரோ.
போய் கோமியத்தை மோந்து வாத்து முண்டை மாடு வந்துச்சுன்னா கொஞ்சம்னா கொஞ்சம்னா கொஞ்சம்னா.
அது என்ன தூமையத்த கோமையத்த இல்லையா?
டான்ஸாக நடித்துக் கொண்டிருக்கும்
எனக்கு இன்னும் பாடலடா.
வாங்கின மாதிரி கனவு வந்துச்சாடா.
இல்ல நான் ஒரே ஐடியா அப்படி அடிச்சேன்னா அதை போய் கீழே விழுந்துருச்சு.
நீ இடிக்கிற அவன் பிணைவேன். நாளைக்கு உப்பு சேரல மைதா மாவுல என்கிட்ட சொல்லக்கூடாது. மருதங்குடி எங்க அண்ணன் ஏ ஏலே நொப்பம் தம்பி ஒரே எத்தத்தையும் அந்த கோக்கரமண்ட அந்துவோங்க.
பாடி லூசு முட்டை காலை எதுக்கே ஆச்சு மிச்சா?
நான் என்னடா உயர்வா சொல்லிக்கிட்டு இருக்கேன், அங்கே ஓட்டுக்கிட்டு எட்டாம் நம்பர் ரூம்ல அடிச்சு கிடக்கேன்.
எட்டாம் நம்பர்ல
மருதங்குடி தூமியக்குடி
என்ன குடி?
சர்பத்தக்குடி மருதங்குடி ஏ மருதமணி அவர்களுக்கு எஸ் கோயில்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாகவும் நாடகத்தை நடத்தக்கூடிய இளஞ்சிங்கங்கள் இளைஞர் சார்பாக பொன்னாடை போத்து கௌரவப்படுத்துகிறார்கள். டான்ஸாக நடத்திக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்களுக்கு எஸ் கோயில்பட்டி இளைஞர் சார்பாக பொன்னாடை போத்தப்படுகிறது. அத்தாச்சின்ட்டேன் அப்படியே வாய் ஈண்டு ஒலை.
யோ நீ பாட்டுக்கு அங்கனே திரும்பி பேச, அதால பின்னாடி
என்னடா பிரேத பரிசோதனைக்கு வந்தனை மாதிரி இங்க வாடா.
ஆட உன்னைய எங்கள் இருவருக்கும் பொன்னாடி அணிவித்து கௌரவப்படுத்திய. ஐயோ அது பின்னாடி சொல்றதுயா, பின்னாடி சொல்றதுயா அது.
அதுக்கு தான் உன்கிட்ட சொன்னேன் தகரத்தை வச்சுட்டு வான்னு.
இதுக்கு மேல தகவல்.
எங்களுக்கெல்லாம் எங்கள் இருவருக்கும் பொன்னாடை பொருத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் கிராம்
எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அந்த பொண்ணா அந்த பொன்னாடி எப்படி கட்டுவீங்க சொல்லி காட்டுங்க. அந்த பொன்னாடி எப்படி கட்டுவீங்க?
நீ கட்டக்கூடாது.
இரு நான் கட்டி விடுறேன்.
சத்யா மேல ஏத்தி கட்டி உன் சத்துருண்டிய விரட்டையான் பாரு. ஏவி விட்டாங்க என் தம்பிய. பாத்துரு, அம்புட்டு பேர் வருவேன் ஐஸ்கிரீம் சாப்பிட.
நன்றி.
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தர்களுக்கும் இங்க கூடியிருக்கக்கூடிய இளைஞர் எங்கள் உயிர் சொந்தம், எங்கள் உடம்புல ஓடக்கூடிய உயிர். இங்க வெறும் உடம்பு தான் இருப்பது பூரா எங்களுடைய உயிர், உயிர் மூச்சு. எங்களை எல்லாம் காண்பதற்காக கிராமம் கிராமம் வந்திருக்கக்கூடிய எங்களது அன்பு உள்ளங்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் ஒவ்வொருத்தர் கலை கைபேசிக்கும் செல்லக்கூடிய அன்பு தம்பிகள் யூடியூப் சேனல் கந்தசாமி, சுப்பிரமணி, மோகன், ஆண்டிசாமி யூடியூப் எடுக்கிறவங்க.
இதெல்லாம் யாரு? இதெல்லாம் யாரு? முகரைய பாரு, பேர்லாம் மாத்தி மாத்தி சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏ
சரி, உன் கூட வண்டியில வந்தாங்களா அவங்க ரெண்டு பேரும் மட்டும் சொல்லு.
என் கூட வண்டியில வந்தவங்க பாண்டி, அங்க தம்பி கனி, கீழே கொடும்பலூர் கனி, பாண்டி, கந்தசாமி, மோகே, ஐயாவு, சுப்பிரமணி, அத்த அவ்வளவுதானா ஆளு? அவ்வளவுதான். ஆ தம்பி அவன் அத்தனை பேர்களுக்கும் என் சார்பாகவும் எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாக நன்றி, நன்றி, வணக்கம்.
காட்டு கருவ வெட்டி கருவமுள்ள சோறாக்கி கருவமுள்ள சோறாக்கி அடுப்பும் பிடிக்கலன்னு ஊதாங்கொலைய ஊதி விட்டு அம்மா அவசரமா கஞ்சி காய்ச்சுவோம் பொன்றாக்கு, அம்மா அவசரமா கஞ்சி காய்ச்சுவோம் பொன்றாக்கு, அடி சோறு வந்து இறக்கு நீ தன்றாக்கு.
அம்மா அவசரமா சோறாக்குவோம் பொன்ராஜி.
எனக்கு என்னமோ மனசு உறுத்துது. பூவா தலையா போட்டு பார்ப்போம். தலை விழுந்தா அந்த இருக்கு, பூ விழுந்தா உனக்கு. ஓகே,
குப்பரை விழுந்துச்சுன்னா அவனை குடிக்கிறியா? அவன் வந்து மண்டையிலே அவசரமா சோறு வையும் பொன்றாக்கு. ஐஸ்
பால் ice, cup ice, cone ice.
நம்மளுக்கு ஒரு மூணு வயசு கிடைக்குமா? கப்ப வயசு ரெண்டு, கோண வயசு ஒண்ணு.
அதை வச்சு என்ன அனுப்புறீங்க?
ஆ சப்பிக்கிட்டே தெரியுவே. என்ன செய்வாங்க? ஐ வச்சுட்டு போய் என்ன செய்வாங்க?
என்னது?
ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ, ஆக மொத்தம் மூணு கிலோ.
ஒண்ணு ஒண்ணு ஒன்றரை கிலோ, ஆக மொத்தம் மூணு கிலோ.
அவரு சாக்கடையில போட்டிருந்தாங்கல்ல பாலம், அந்த பாலத்தை சொல்றாரு ஆண்டி.
ஏய் சூத்துவத்தி, என்ன பண்ண?
கீழே வந்துருச்சுன்னா ஆண்டான்றது.
என்ன அது?
பன்னெண்டு மணிக்கு அப்புறம் பன்னெண்டு அஞ்சு
ஏலே மரியாதையா போயிரு. என்ன பன்னெண்டு மணிக்கு முன்னாடி அப்புறம் பன்னெண்டு அஞ்சுலாமா? பன்னெண்டு
ஓல பாய விரிக்கட்டுமா, கூற பாய விரிக்கட்டுமா?
ஓட்ட போய் கூற போய்
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே அழகு திருமகனே, என் மருமகனே அழகு திருமகனே.
சொந்த தொடையா பாவாடைய கலட்டுவேன். எப்படி ப்ரோ? அடி வேர்வை சிந்திரும்.
அடி தம்பி, உன்ன மாதிரி ஆளை உலகத்திலே பார்க்க முடியாதுடா.
அண்ணே மண்டி போட்டு ரெண்டே உனச்சு.
ஏய், என் வாயை கலராதீங்க, நல்ல வாயை நாரா வாயாக்காதீங்க, குண்டக்க மண்டக்கா பேசி போயிருவேன்.
மீன் குழம்பு வைக்கட்டுமா?
பாடி குந்தாணி மாலை
பொறுமசாமி பொறுமசாமி,
சொல்லுங்க மருமகன்.
மைக்க இதுக்குள்ள திணிச்சு போடுவேன்.
நான் இதுல துடிச்சு போடுவேன்.
எதுக்குள்ள
ஓ முகர இத பாரு.
இல்ல சிலிண்டர் தூக்கிட்டு வரல, மீன் குழம்பு வைக்கட்டுமா கறி குழம்பு வைக்கட்டுமா?
சரி, மண்டை குழம்பு வைக்கட்டுமா?
மண்டை மண்டை குழம்பு வேணாம் மாமி.
சொல்லுங்க மருமகனே, என் மருமகனே.
தூத்துக்குடி கொத்தனாரு நீ சொல்லிட்டு போவ. மண்டை குழம்பு
அண்ணே நீ பாடுனே. மண்டை குழம்பு வைக்கட்டுமா?
சொல்லுங்க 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 மருமகனே. அட சொல்லி தொலையா என்ன
மண்டை குழம்பு வேணாம், மத்த
என்னமோ சொல்ல வரப்ப தாலும் வாயை பத்திக்கிட்டே இருக்காரு. அடிச்சு புட்டியாயா
ஏலே அந்த பல்லுக்குள்ள அந்த மோதிரம் மாட்டிக்கிச்சுடா.
கருமம்.
மண்டை குழம்பு வேணாம் மாமி.
பூண்டு குழம்பா?
மண்டை குழம்பு, ஏ மண்டை குழம்பு, மண்டை குழம்பு,
சரி வேணாம் விடுங்க, அந்த குழம்பு வேண்டாம். சரி பருப்பு உருண்டை குழம்பு வைக்கட்டுமா?
பருப்புருண்டா.
கோலா உருண்டை வைக்கட்டுமா? பருப்பு உருண்டை வைக்கட்டும்.
அண்ணே அந்த பருப்பு உருண்டை குழம்பு நல்லா இருக்குமா அண்ணே?
குந்தாணி மலை பொழந்தளிரு. அவன் அவன் என்னை போட்டுட்டு சித்திரவதை இருக்கியா, நீ மண்டை குழம்பு பரப்புருண்டா
ஏய் பருப்பு உருண்டை.
பருப்புருண்டா ஐயா மாவுருண்டா மாவுருண்டா
அட மொட்டை முண்டை. பூண்டு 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 குழம்பு வைக்கட்டுமா? நண்டு குழம்பு வைக்கட்டுமா?
மண்டை குழம்பு வேணாமா?
அண்ணே அண்ணே பாட வருது பாடுனே.
ஐயா ஐயா
நண்டு குழம்பு.
அண்ணே நீ பாடுனே.
மண்டையில அடிச்சுன்னு வச்சுக்க.
நீ அடிச்சுட்டாலும் புழு புழுந்தா இருக்கீங்க. வா பாடி தொலையா. நண்டு குழம்பு வைக்கட்டும்.
ஐயா நாடகம் நாடகம் நடத்துறோம்.
ஐயா நாடகம் நடத்துற இளைஞர் தானே?
ஏங்க
இளைஞர் தானே? என்ன பசு காசு கொடுங்க, நான் போறேன்.
ஏயா நல்லா தானே பாடிக்கிட்டு இருந்த?
ஏ என்ன கொல்ல பாக்குறியா? நல்ல உங்களை வந்த அன்னைக்கு நான் இந்த நாடகத்துக்கே வரலடா. ஐயா மாமியா புடுங்குன மாமியா, அவன் பல்ல புடுங்க தெரிஞ்சா நீ புடுங்குறாளா மாமியா?
மாமியா பாரு இல்ல மருமை நீ வாங்கி பாரு இல்லையா? நான் எங்க புடுங்குனேன்?
நல்ல வேளை கொஞ்ச நேரத்துல பல்லு மோதிரத்தோட வர தெரிஞ்சு.
சுடு தண்ணி வைக்கட்டுமா?
ஏய்
நீ செனப்பிரியாடா செனப்பிரியா போடு.
சனப்பிரியா,
சுடு தண்ணி சொல்லு, சுடு தண்ணி சொல்லு.
சுடு தண்ணி வேணாம் மாமி, துண்ணி தண்ணி
கேமரா கேமரா கட் பண்ணுங்க. லட்சணம் செத்து விட்டானே இவன். போடா மொட்டை நாக்கு முண்டை.
லைவ் வேற போயிட்டு இருக்கா.
எச்சி தெரிக்குது தள்ளி நெல்லு மருதமணி, எச்சி தெரிக்குது தள்ளி நெல்லு.
எச்சி தரிக்குது தள்ளி நில்லு மருதமணி, எச்சி தரிக்குது தள்ளி நில்லு.
புரட்டாசி மூணாம் தேதியா இருந்தா நான் வேற மாதிரி.
ஏன் புரட்டாசி மூணு? ஏன் இன்னைக்கு என்னாச்சு?
ஆடி பார்த்தா போயிருமா, பொட்டாசி பார்த்தா புதக்குன்னு விட்டுருவாராம், கல்ல உண்டிடுவாராம்.
என்னத மூண்டட்டும் மூண்டட்டும்.
எங்க நீ ஊண்டட்டும் நல்ல மகராஜி.
ஏ முகரம் இத பத்தியா எதுல கைய வைக்கிற?
எதுல
அவன் கம்பு கொடுத்தாக்கா வந்தேன். கம்பு கொடுத்து வரும்போது அப்படி தடவனே அடுத்த அவன் தடுத்தேன்.
நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால. ஏன் மச்சான் மச்சான்
ஓ வாயில வச்சா, ஏ மச்சான் மச்சான்,
தலைவா நீ பாடு தலைவா, நல்லா இருக்கு.
மச்சான் மச்சான்
ஓ வாயில வச்சு வேலை அருள்
ஏன் மச்சான் மச்சான்
ஓ வாயில வச்சு வேலை.
அவங்க தான்
அட வச்சதுல எப்போ உண்டாச்சு?
ஏ மச்சான் மச்சான், ஓ வாயில
என்னவா இருக்கும்? நான் பூவெடுத்து வைக்கணும் பின்னால, அத வைக்கிறப்ப சொக்கணும் தன்னால. ஏன் மச்சான் மச்சான்
அண்ணே
எல்லா கலையும் ஒண்ணு சேர்க்கிறேன் தான்.
அண்ணே என் தங்கச்சி எப்படி பாடுது பாருண்ணே.
மணி அண்ணா குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
அண்ணே ஏய்
ஊத்திட்டாலும்
அண்ணே யோகா பண்ணுதுன்னு.
மோட்டர் சுச்சியை போடுறாரு. மோட்டர் சுச்சியை போட்டு புகையை கிளப்புறேன்.
என்ன எச்சி தொட்டு போ தொட்டா சாக்கடிக்காதானே?
ஏழை அவன் வேற மாதிரி பண்றானா முண்டை.
போடட்டும் போடட்டும்.
அதான்டா உரிமையில எச்சிய தொட்டு இழுத்தா தானே ஊ ஊ ஊன்னு சத்தம் கேட்கும்.
என்னது உரிமையில? நான் ஒரு பாட்டு பாடுறேன், இந்த பாட்டை வாங்கி பாருங்களா?
இரு, இன்னும் நான் பாட்டு குறை பாட்டே முடிக்கலையே.
ஓர பாட்டு இருக்கா?
குத்து ராண்டி குத்து ராண்டி மருதமணி குத்து ராண்டி தங்க.
குத்துராண்டி குத்துராண்டி.
ஏய் இங்கிட்டு திரும்பி நில்லு, பாட்டு அப்புறம் வரணும்ல.
எதுக்கு அந்த பக்கம் திரும்ப சொல்ற? உன் முகரை பாரு, உன் முகரை பார்த்தா வர்றதும் போயிரும் போல.
பாட்டு எப்படி வரும்? ஏய் ஏய் தனப்பிரியா அங்கிட்டு திரும்பு.
ஏய் சூத்து வத்தி, ஏய்
ஏய் ஏய்
ஐயோ தலைவன் நெஞ்சிலே கையில் செலுத்தியா நீ?
ஏய் விட்றா, நெஞ்சிலே வச்சுட்டு போகுது. நெஞ்சில பொம்பளை அடிக்கும் போது வர மாட்டேன்றான். ஏனப்பையா என்ன என்ன
நான் அந்த பாட்டை பாருங்க. பூம்பாவா ஆம்பள் ஆம்பள்
ரெண்டு பேரும் பின்னாடி போயிட்டு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வாங்க.
தலைவா
பாட்டு பாடி இப்படி பின்னாடி எதுக்கா போயிட்டு வர? ஓயாம கையடிச்சுக்கிட்டே இருக்குது.
பூம்பாவா
ஐயோ பூம்பாவா, ஐயோ
நல்லா போயிட்டு போ.
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா
First letter of the alphabet.
மாடு பசு மாடெல்லாம் அது வாட்டு நிக்குதுக்கு காளை மாடு தான் தவுதுல. உரி உரி உரி
மாடு ஏனே தாவ மாட்டேங்குது.
மாட்டுக்கு மாத்திரை விட மறந்துட்டேன்டா.
நீ என்ன வேணாலும் செய், நான் தலையிட மாட்டேன். சாப்பிடு.
சாப்பிடுன்னு சொல்லிட்டேன்னா சம்பளத்தை பிடிப்பானே. சாப்பிடுன்னு சொல்லிட்டேன்டா.
நான் தங்க குட்டி சிங்க குட்டி
ஐயோ நீ தங்கா குண்டி பீ குண்டி.
பாடுங்க. என்னையா பாடி தொலைகிற?
ஏன்னா ஆல்ரெடி என் தம்பி மாத்திரையோட தானே தெரியும்.
உன் வயசுக்கு மாத்திரை, உன் வயசுக்கு மாத்திரை தேவையில்லை.
அது நீர் அடப்பு மாத்திரை.
நீ பொட்டு வச்ச தங்க கொடம் ஊருக்கு நீ மகுடம், நான் தொட்டு தொட்டு எடுக்க வரும் ஜோரான தங்கரதம்.
செய்யப்படியா?
அட நான் தங்க கட்டி சிங்க குட்டி செய்யட்டா செய்யட்டா செய்யட்டா.
அண்ணே கோவப்படாதானே வானே.
What bro, what mister கதவாளி முண்டை.
அது என் தலையெழுத்துக்கு உங்கெல்லாம் முறை சொல்ல முடியாது.
ஏன் என்னாச்சு புத்ரு?
ஏன் நேரம் அப்படி இருக்கு? எனக்கு கிடைச்ச யோகா.
ஏன்
அவ குந்தாணி மக சுத்துறது பூரா ஏன்ட்ட சுத்திட்டு குத்துறது ஓட்ட வந்து ஏய் செய்ய வர்றியா?
இங்க வா.
பாக்கு ஹலோ தம்பி, ஒரே ஒரு பாட்டு, ஒரே ஒரு பாட்டு. பாக்கு வெத்தல மாத்து, பாக்கு வெத்தல மாத்தணும் ஜெயப்பிரியாவ தக்க தக்க.
என்ன சொல்லுது?
கசகசன்னு இருக்கு, குடிச்சிட்டு வருவீங்க. அதான் கச்ச கச்சன்றேன்.
என்னமோ அதை வந்து என்னமோ இது பண்ண போற மாதிரி.
ரொமான்ஸ் டைம் மருதமணி.
தலைவன்டா.
கழுத்தை சாச்சி வச்சுட்டு மம்பட்டி கணக்கிட்டே அடிப்பேன் முண்டை. ஏய் வேப்பங்கொலைய வீசுறியாக்க உன் கொலை கரைச்சி போகும்.
உனக்கு வேர்க்குது, எனக்கு வேறே ஆத்து போச்சு. பூம்பாவா
அப்புறமேல் செய்யுங்க போறோம், இறங்க போறோம். நான் உன்னைய மதியம் ஒரு மணிக்கு பார்க்கும்போது வெயில் அடிச்சிச்சு.
ஆமா,
ஆமா,
அப்ப வெயில் அடிக்கும் போது சூடா இருந்திருக்கும், மழை துருக்கும், அப்படி குளு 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 குளுன்னு இருந்திருக்குமே.
நீ சீமக்கருவு தூர்ல வரும்போது நான் எப்படி இருந்தேன் மதியம்?
ஆமா, நீ கையெடுத்துக்கிட்டு இருந்த கையினால் அந்த முள்ளுதெல்லாம் சுத்தம் பண்ணி கொண்டிருந்தார்.
ஒழுக்கமா இருந்துக்க.
ஒழுக்கம் விழுப்பம் தரும் உயிரின ஊம்பம்.
ஜெயா, இடது கையில நான் என்ன வாப்பேன்?
செய்யா இடது கையில பிய்யத்தையும் பார்ப்பேன்.
ஏய், இது சுத்தம் பண்ற கை பீ கைன்னு சொல்றேன்.
அத்தா கபட்டுல எத்துவேன் உன்னை.
ஏன்னா பின்னாடி போயிருச்சு, தண்ணி அடைக்காம கண் எடுத்து தொடச்சிச்சு பூரா கையில ஒட்டுச்சு.
ஐயோ வீச்ச மருத்துவ என் பேசும்போதே உமட்டுதாடா. சே கண்டங்கர்
அத்திந்து
வெம்பும்பு வாடா என் தங்கம்.
போடா தங்கா போடா. ஐயோ வாழத்தன் உம்மா தக்க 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 தக்க.
நான் உன் பின்னாடி மண்டையை முட்டை வைப்பேன்.
ஏடே மண்டே, நீ முன்னாடி மண்டே முண்டவை, நானும் பின்னாடி தக்க தக்க தக்க.
என்ன இப்படி பேசுறியா?
அவன் பேசினா நீ அவன்கிட்டயே நோங்கிட்டு போ. அவன் வர்றான் இல்லை, எதுக்கு வர்றான் தெரியுமா?
எதுக்கு வரேன்? மோந்து பாக்குறக்கா?
உன் சிலிண்டர்ல ஓச சொல்லுவ வரேன். இங்க பாரு,
சொருகட்டு சொருகட்டு.
முன்னாடி வந்து மோந்து வாக்குறேன்னா பொடு கிடையாது, உன் போடு.
ஏ உண்மை முடிப்பா.
ஜெயா, அடே கருப்பலி முண்டை,
ஏய், நீங்க எல்லாம் பீக்கதை தானே பேசிட்டு இருக்கீங்க.
நான் மத்த ஆளுக மாதிரி இருக்க மாட்டேன்.
ஆ அவர் வந்து அப்படியே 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 முழுசா சாப்பிடுவாரு.
Love bro. நீ வீட்டுக்கு மேல நிற்கும் போது நான் எங்கன நிற்பேன்?
நீ வீட்டுக்கு மேல நின்னு நான் வீட்டுக்குள்ள இருக்கேன்.
உள்ற என்னண்ணே அவனுவ
உள்ள டொங்காது போடுடா.
நானும் என்னென்னமோ காசெல்லாம் கேள்விப்பட்டிருக்கேன். அது என்ன டொங்காசு?
இப்ப வந்து உள்ளுக்க சாமி படம் இருக்கு. சாமி படம் பக்கத்துல ஒரு உண்டியல் இருக்கு. நீ இதே உண்டியல்லாம். நான் வந்து மனுஷன் சாமி கும்பிடுறானா, கையில ஒரு காசு வச்சிருக்கேன்னா இப்படின்னு போறேன்னா டொங்குன்னு இருக்கிறது டொங்காசு.
டங்குன்னு கேட்டா டங்காசா?
கொடூரமா. ஐயோ ஐயோ ஐயோ.
ஜெயப்பிரியா. ஏய், லவ் பண்ணும்போது சும்மா இரு, குடும்ப தறிக்க அரைஞ்சு விடுவேன். அது வந்து ஒரு எல்லாரும் ஒரு சாமி கும்பிடுவாங்க.
ஐயனார் சாமி முறைங்க நாங்க எல்லாரும் ஒரே பங்காளி.
பங்காளி.
நான் மட்டுமா?
Jaya
ஏய் வாயில துணியை வைக்கிறேன். ஏய்
என்னது?
இப்ப துணியை தான் வைப்பேன், அப்புறம் உலக்கைய வச்சு டங்கு டங்குன்னு.
Jaya, I love you Jaya. எப்படி தெரியுமா காதல்?
டக்க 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 டக்க.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி,
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகினி கனிவான பேச்சழகி, சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. உன் பி
அண்ணே மண்டி போடுதுனே, இங்க வரனே
என்னடா பண்றேன்?
மண்டி போடுறாருனே.
அதே அதுல கொஞ்சம் சீம்பால் வாங்கிட்டு வா. என்னடா அது என்ன கிடையறியா ஏத்து என்று என்ன ஆயிட்டேன்? பிச்சுக்கு பிச்சுக்குன்னா ரேட்டு எவ்வளவா லைன் பண்ணி விடு.
நான் நோத்தாகல்லையே கும்பிட்டு விழுந்து உங்கால கும்பிட்டு விழுந்து. ஏய்
சித்தப்பா கிடையாது, இவன் தான் சீரழிஞ்ச அப்பா.
ஆனா ஒண்ணு
அந்திஜாய நேரத்துல அண்ணமே உன்னை எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே.
காத்தடிக்கிறாங்கண்ணே.
நீங்க ரெண்டு பேரும் அண்ணியும் ஒன்னியமா இருங்க, நான் வளகாப்பு சொல்லி விடுங்க வார். தம்பி கட்லா தூண்டி முள்ள முண்டை
வளகாப்புக்கு சோறு கட்டிட்டு வரட்டுமாண்ணே?
பூர்ண மருந்தை கொண்டு வா.
என்ன
நீ வச்சுக்க, நான் போய் மெடிக்கல் போய்
ஐயோ எனக்கு அது வேண்டாம். ஐயோ அது எனக்கு வேண்டாம்.
ஏ ஆடி ஆப்பர் வேணாம் ஊப்பர் வேணாம் எனக்கு.
போடா.
ஐயோ மாமா, அவர் வந்து எனக்கு பெரிய மாமா, நீங்க வந்து எனக்கு சின்ன மாமா.
ஐயா நீ நினைக்க தம்பி, நீ நினைக்கிற மாதிரி நம்ம ஆள் இல்லை தம்பி. நீ வண்டி ஏன்டி சொந்தமா கொடுத்து ஓட்ட வைக்க பாக்குற? ஏதாவது ஒரு நாளைக்கு அப்படியே பின்னாடி உருட்டி பின்னாடி உருட்டி அவ்வளவு. நம்மளா சொந்தமா அதெல்லாம் டீசல் போட முடியாது.
அந்திஜாயின் நேரத்தில அண்ணமே ஒன்ன எண்ணி
அந்தி சாய் நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி
ஆத்தங்கர போய் வந்தேன் ரங்கம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா, நீ அங்கேயே வரலையே என்னம்மா என்னம்மா.
கட்டான கட்டளையும் கனிவான பேச்சழகி
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு,
மூக்குலை வெள்ள கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவன் மூக்க சுத்தி பச்சை கல்லு, சிங்கம்புணரி ஆஜாரி செஞ்ச கல்லு பொன்னம்மா, என்னால மட்டும் போடாதம்மா சொல்லம்மா. என்னடா ஏன நிறுத்துனீங்க? நான் பாடுறேன் கும்மாளம் போடுறாளா? உன் மூஞ்சிக்கே எல்லாம் தரித்திரம் முடிச்சாண்டா ஆட்டம். நீ ஆன்னு பார்க்காம அலற அலறி அந்த பிள்ளைய கட்டி பிடிக்கிறேன். தம்பி என்னப்பா
பாட்டு முடிஞ்சா?
ஆப்பம் ஆப்பம் ஆப்பம்.
எனக்கு பாட்டு முடிஞ்சு நீ பார்க்க வந்த ஜோலி முடிஞ்சா? இறனது நானும் இறனது அன்பாலயம், இறங்குனது கரங்கலா குடியா,
அன்பாலயம் இறங்குனது கருங்கால குடியா
இறனது இறப்புலானா இறங்குனது சோழ வந்தேன், சோழ வந்த பக்கத்தில செல்லையா தாய் புறப்படையா சேத. ஏலே நான் வேர்வையில அந்துக்கிட்டு பாடுறேன், நீ அத்துக்கிட்டு அடிக்கிறியாடா? அடே குந்தாணி அடியாய் ஏத்தாய்.
ரொம்ப பழைய கலையரங்கமா இருக்கும். என்னடா என்னையா சொன்னேன்?
ஆமா புது புதுசா.
உள்ள படம் சிமெண்ட் போட்டு திரும்ப நீ வச்ச பேரு.
சரி விடு, அவன் ஒரு நாளைக்கு கலை பூஜட்டும். மேலமாசி வீதி இல்ல மீனாட்சி கோவில் இல்ல,
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோவிலிலே
மேலமாசி வீதி இல்ல எந்தாய் மேலமாசி வீதி இல்ல மீனாட்சி கோவில் இல்ல, தாலி உன்னை கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரியமத கூட வேணும் சொல்லமா சொல்லமா, உன் பிரியமத கூட வேணும் சொல்லமா சொல். என்ன தம்பி நிழலுக்கு உட்காந்துருக்கியா?
அண்ணே போடா
வெயிலாது உன் காதல சொல்லுத்தா.
இந்த சொல்றேன் சொல்றேன். நான் யார விரும்பணும் இப்ப?
நான் தாண்டி
தலைவட்டா.
இப்படித்தான் ஓயாம கையடிக்க வேண்டியது.
செய்யா, நான் தாண்டி உன் ஜோடி.
ஓ, நீங்க தான் எனக்கு பிரச்சனை.
நான் தான் போச்சனா
புருஷன் நானு கேட்டேன்.
மொட்டனா கண்டாலி இல்லை.
ஒண்ணு வேணா ஒண்ணு இலவசம். அது
பொத்து எருக்கஞ்செடியோர இருக்கி பொடி செய்ய மாமா, முருகனைய உருகி தவிச்சேனியாமா. நான் என்ன பொழுதனை நான் பாடத்தா, வேற என்ன விழுதனை நான் ஆடத்தா, ஏதோ என் மனதா நான் நினைச்சு நான் துடிக்கிறேன். எருக்கஞ்செடியோரம் எருக்கஞ்செடியோரம் இருக்க பொடி செய்ய மாமா, முருகனைய போல உருகி தவிச்சேனியாமா. ஆத்தோர வீடு கட்டி பாட்டெடுத்து வீட்டோடு தாமரை நான் தொடுத்து,
தந்தல தாளலா தந்தல தாளலா
ஆத்தோர வீடு கட்டி மேடை கட்டி பாட்டெடுத்து சீத்தோடு தாமரைய சீத்தெடுத்து நான் தொடுத்து, அம்மா போக்கும் என்ன ஒண்ணு யாரையும் பாடுதடி, அந்த மகன் நான் இருக்க யாரையும் மாமா என்ன கோபம் சொல்லி என்ன பிடிக்கலையா? இருக்க செடியோரம் இருக்க செடியோரம் இருக்கி பிடிச்சைய மாமா, முருகுன்னைய போல உருகி தவிச்சனே ஆமா.
கரு புரு கரு
வானவெளி நூல் எடுத்து சேலை ஒண்ணு நான் கொடுத்து, வானவனை தேரெடுத்து வாசவழி நான் வரு.
தந்தல தாளலா தந்தல தாளலா தந்தல தாளலா
என்ன ஒரே தீபாவளி
மயக்கம் என்ன அந்த மௌனம் என்ன மணி மாளிகை
வானவெளி நூல்
ஏய், அதுலயே வச்சுட்டா இருந்த அங்கிள்.
எதுல என்னமோ இருக்கிற மாதிரியே சொல்லுவீங்க. வானவின் நூல் எடுத்து வானவனி தேரெடுத்து வாசல் வழி நான் வருவேன்.
தந்தல தாளலா
அம்மா அடி சின்ன பொண்ணு உன்னைக்கு வாரங்கன்னு அனுபவம் இல்லை மாமா, என்ன கோவம் சொல்லி என்ன பிடிக்கலையா?
தர்க்கஞ்சடியாரம். ஏ தத்தக்க தத்தக்க.
எருக்க செடியோட இருக்க பிடிச்ச மாமா. மாமா.
தந்தல தாளலா தந்தல தாளலா.